அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பல வருடங்களுக்கு பிறகு அடியேன் நேரடியாக நடத்தும் நேரடி சங்கல்ப பயிற்சி ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி சங்கல்ப பயிற்சி பிப்ரவரி 9ஆம் தேதி ஈரோட்டில் எங்களது ஞானபீட அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. நேரடி பயிற்சி. இந்த சங்கல்ப பயிற்சி அப்படின்னா என்ன? சங்கல்பம்னா என்ன? நீங்கள் வாழ்க்கையில் எதை அடைய நினைக்கிறீங்க, உங்கள் குறிக்கோள் என்ன, உங்கள் லட்சியம் என்ன, உங்கள் ஆசை என்ன, அதை உறுதிப்படுத்தி உச்சிஷ்ட கணபதியின் முன்பாக அந்த ஆசையை தெரிவித்து, அந்த குறிக்கோளை தெரிவித்து உங்கள் பிரார்த்தனையை சங்கல்பம் செய்ய போறீங்க. அதுதான் சங்கல்ப பயிற்சி. இந்த பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, பிப்ரவரி 9ஆம் தேதி. அடியேனே நேரடியாக அந்த பயிற்சியை நடத்துகிறேன். காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை இந்த பயிற்சி நடைபெறும். மதியம் குருவின் கைகளால் உங்களுக்கு உணவு பரிமாறப்படும். இந்த பயிற்சியின் போது நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம்? உச்சிஷ்ட கணபதியினுடைய மகா சிறப்புகள். பெண்கள் இந்த உச்சிஷ்ட கணபதியை எப்படி வணங்கணும், ஆண்கள் எப்படி வணங்கணுங்கிற அந்த ரகசியத்தை சொல்லித்தரப்போகிறேன். திருநங்கைகள் எப்படி வணங்கணுங்கிற ரகசியத்தையும் சொல்லித்தரப்போகிறேன். மேலும் இந்த உச்சிஷ்ட கணபதியை உங்கள் வீட்டுக்கு எப்படி வர வைக்கணும், ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியை எப்படி வர வைக்கணும், எப்போ வர வைக்கணும், அப்படி வர வச்சு எப்படி நீங்கள் பிரார்த்தனையை வைக்கணும், அந்த பிரார்த்தனை எப்படி நடக்கும், இது எல்லாமே உங்களுக்கு நேரடியாக நான் பயிற்சியாக சொல்லித்தரப்போகிறேன். மேலும் உச்சிஷ்ட கணபதியுடைய மகா சக்தியை கருங்காலி எந்திரத்தில் ஆவாகனம் செய்து அதை உங்களுக்கு பிரசாதமாக கொடுக்க போகிறேன். 9 தீபங்கள் வைத்து ஆவாகனம் செய்ய போகிறேன். அதுவும் இந்த பயிற்சியின் போது நடக்க போகுது. இந்த உச்சிஷ்ட கணபதியை வீட்டுக்கு அழைப்பதால் உங்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறது நேரடியாக சொல்லித்தர போகிறேன். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டா என்ன நன்மை நடக்கும் தெரியுமா? நீண்ட கால கடன் தொல்லைகள் தீரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும், வருமானம் பெருகும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், உங்கள் பதவி உயர்வு கிடைக்கும், பொருளாதாரம் உயரும், நிதி நெருக்கடிகள் நீங்கி ராஜயோக வாழ்வு கிடைக்கும். நேரடியாக அடியே நடத்தும் இந்த பயிற்சி. இந்த பயிற்சிக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 7ஆம் தேதிக்குள், பிப்ரவரி 7ஆம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். காரணம், ஒவ்வொருத்தருக்காகவும் நான் தனியாக சங்கல்பம் எடுக்கணும். பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை இந்த பயிற்சி நடக்குது. நீங்கள் பயிற்சிக்கு பதிவு பண்ணுற விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முழு விவரத்தை உங்களுக்கு தருவார்கள். உங்கள் தலையெழுத்தை மாற்றும் நேரடி பயிற்சி எங்கள் ஞானபீட அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் அணுகவும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.